ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே கரெக்டாக சொர்ணமே வந்து அஞ்சலி கூட்டிகிட்டு வந்த பொண்ணு வாடகை தாய் கிடையாது, அவங்க வந்து சாதாரண பொண்ணு தான். அஞ்சலி தான் ஏமாற்றி இந்த மாதிரி முத்தழகையும் முத்தழகு வீட்டில் இருக்க எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தை கரெக்டாக பூமிக்கிட்டேயுமே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதனால் பூமியுமே பயங்கரமாக கோவமாகி அதுக்கப்புறம் அஞ்சலி அந்த பொண்ணு எல்லாருமே ஹாலுக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னா பூமி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மிரட்டுற மாதிரி பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இதனால் அந்த பொண்ணுமே பயந்து, இல்லைங்க என் மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த மாதிரி அஞ்சலி அம்மா தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க, சொல்லப்போனால் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதனால் கோவமான பூமியுமே வந்து எதை பற்றியுமே யோசிக்காமல் அஞ்சலி கையிலேருந்து மீனாட்சியை வாங்கி கரெக்டாக முத்தழகு கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் நீ எல்லாம் ஒரு அம்மாவே கிடையாது, இந்த மாதிரி ஒரு குழந்தையோட உயிருக்கு ஆபத்து வர்ற வரைக்கும் நீ எந்த அளவுக்கு நீ வந்து இறங்கி போவேன்னு எனக்கு தெரியும், அதனால நீ பண்ணுற செயலுக்கு நீ தனியாக இருந்தால் தான் நீ எல்லாம் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து இதனால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், இனிமேல் மீனாட்சி முத்தழகு கூட தான் இருப்பா, அது எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு, யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வா, அதுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமியுமே இங்கே மாசாக சொல்லிட்டு மீனாட்சியும் முத்தழகையும் கூட்டிகிட்டு அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. அந்த நேரம் இதை பார்த்துக்கிட்டு இருக்க சொர்ணமுமே வந்து, பாத்தியா அஞ்சலி, இந்த மாதிரி இதுதான் உண்மையான அம்மா அப்பா பாசங்கிறது, ஒரு குழந்தைக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது தான் பாசம், ஆனால் அந்த பாசம் உங்ககிட்ட ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. சொல்லப்போனால் அந்த குழந்தைக்கு ஏற்கனவே பவுடர் பால் ஒத்துக்காதுன்னு உனக்கு தெரிஞ்சுமே வந்து இந்த மாதிரி நீ சம்மந்தமே இல்லாமல் அந்த குழந்தையோட உயிரோட விளையாண்டுட்டு இருக்க பத்தியா, அந்த அளவுக்கு நீ இவ்வளோ மட்டமான ஆளாக இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனோட திட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் மட்டும் பேச்சுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, கண்டிப்பாக அவ்வளோதான், நீயும் உங்கள் அம்மாவும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஸ்வேதாக்குமே மட்டும் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அஞ்சலி பயங்கர கோபத்தோட இந்த மாதிரி வந்து பூமி முத்தழகை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து அவங்க ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அவங்களுமே வந்து சொர்ணத்தை தனியாக கூட்டிகிட்டு போய் எனக்கு என்னமோ அஞ்சலி ஏதோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க பயங்கர கோபத்தில் இருக்காங்க, இந்த கோபத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சொர்ணமே வந்து கவலைப்படாத, என்ன ஆனாலும் சரி பூமி சமாளிச்சுக்குவான், ஆல்ரெடி அவன் இப்போ எடுத்திருக்க முடிவு எனக்கு என்னமோ வந்து ரொம்ப சரியான முடிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து பூமி மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு அவங்களுமே அமைதியாயிடுறாங்க. ஆனால் இங்கே பூமியுமே வந்து முத்தழகையும் கரெக்டாக மீனாட்சியும் ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்களுமே ரொம்ப சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் முத்தழகு மீனாட்சி இதை எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா வந்து கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்குற பூமிக்குமே கொஞ்சம் மனசு லேசாயிடுது, பரவாயில்ல இவங்க ரெண்டு பேரோட அன்புக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவருமே வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இங்கே யாருமே யோசிக்காத அளவுக்கு அஞ்சலி ரொம்ப மட்டமான ஒரு வேலையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுமே அவங்க அம்மா கிட்ட கூட எந்த ஒரு சஜஷனுமே கேட்காம டேரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி வந்து என்னோட குழந்தைய வந்து என்னோட ஹஸ்பண்டே வந்து பிரித்து இன்னொருத்தட்ட கொடுக்குறாரு, இதுக்கு காரணமாக அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து உடந்தையாக இருக்காங்க, எனக்கு எப்படியாவது என் குழந்தைய என்கிட்ட வாங்கி கொடுக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக அங்கேயே சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கே இருக்கிற எல்லாரையுமே போலீஸ் எல்லாம் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால போலீஸுமே வந்து கண்டிப்பாக அம்மா கிட்ட தான் குழந்தை இருக்கணும், அது வந்து சட்டப்படி உண்மை, அதனால கண்டிப்பாக வந்து அஞ்சலியோட வீட்டுக்கு போயிட்டு அந்த குழந்தையை வாங்கி அஞ்சலி கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே அஞ்சலியை கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி வந்து பூமியோட வீட்டுக்கு போகிறாங்க.
வீட்டுக்கு போன உடனே கரெக்டாக வந்து சொர்ணமே வந்து பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இன்னும் அஞ்சலி போலீஸோட வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு அஞ்சலி, உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே அஞ்சலி பேசுறதுக்கு பதிலாக இந்த பக்கம் போலீஸ்காரங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைம்மா, இந்த மாதிரி இந்த அம்மாவோட குழந்தைய நீங்கள் தான் பறித்து இந்த மாதிரி இன்னொருத்தருக்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க, யார் அவங்க, அவங்கள முதல்ல கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அந்த சவுண்டை கேட்ட உடனே கரெக்டாக பூமி முத்தழகுமே வந்து கீழே மீனாட்சியோட கீழே வந்துடுறாங்க. கீழே வந்த உடனே இங்கே போலீஸ்காரங்களுமே வந்து, ஏம்மா நீங்கள் தான் முத்தழகாமா, எதுக்காக இந்த மாதிரி இந்த அம்மாவோட குழந்தைய நீங்கள் பறித்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே முத்தழகுமே வந்து, இல்லைங்க நான் அப்படிலாம் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ கரெக்டாக வந்து இந்த பக்கம் அஞ்சலியுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைங்க ஏமாத்துறாங்க, என் குழந்தை எப்படியாவது என்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்காக இந்த குடும்பமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட இவங்க ஏலகிரி ட்ரிப் போகிறதுக்காக இங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் கிளம்பும்போது என் குழந்தை என்கிட்ட விடாமல் என் குழந்தை என்கிட்ட இருந்து பறித்து அவங்க அந்த ட்ரிப்புக்கு அந்த குழந்தைய கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. என் குழந்தைய மட்டும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னா என்ன கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு அமிச்சிடலான்ற எண்ணத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் என்ன சுச்சுவேஷன் நடக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து போலீஸ்காரங்களுக்கு விளக்குறாங்க. அவங்களுக்குமே பயங்கரமான குழப்பமா இருக்குது, என்னடா அது இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த பொண்ணுக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருமா, இந்த மாதிரி உன் குழந்தை தான், அது உண்மை தான், பிரச்சனை கிடையாது. முதல்ல உன்னோட ஹஸ்பண்ட் யாருன்னு சொல்லு, அப்போ தான் வந்து உன் சப்போஸ் வந்து உன் குழந்தை உன் உங்ககிட்ட தரமாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உன் ஹஸ்பண்ட்கிட்ட கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இந்த பக்கம் பூமி பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு. அப்போ அஞ்சலியுமே வந்து பூமியை பார்க்குறாங்க, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவருமே வந்து இது உங்கள் குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ வாயே பேசாமல் நிற்கிறாரு. ஏன் அப்படின்னா கரெக்டாக வந்து அஞ்சலியோட குழந்தை தான் குழந்தை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் விருப்பப்படாமல் நின்றுட்டு இருக்காரு. அப்போ அங்கே இருந்த சொர்ணமே அது அவனோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்னம்மா அவங்க அப்பா கூட தானம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, இல்லைங்க அவங்க அப்பா கூட தான் இருக்காங்க, ஆனால் அந்த குழந்தை யார் வச்சிருக்கான்னு பார்த்தீங்களா, அவங்க அப்பா கையில் அந்த குழந்தையே கிடையாது, இந்த முத்தழகு தான் வந்து என்கிட்ட இருந்து அந்த குழந்தையை பறிக்கிறதுக்காக ஒரு பிளானை போட்டு இது இவர் ஏமாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூமியுமே முத்தலகால ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. உடனே இதை கேட்ட உடனே பயங்கர ஷாக்கான போலீஸுமே, அம்மா இப்படிலாம் பண்ணக்கூடாது, முதல்ல அந்த குழந்தைய அவங்க கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சொர்ணம் பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற தகுதி கூட அந்த அஞ்சலிக்கு கிடையாது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட உடனே அந்த போலீஸ்காரங்களும் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க அந்த தகுதி கூட அந்த பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இங்கே அஞ்சலியுமே வந்து இல்லை எனக்கு ஒரு சின்ன சின்ன மெடிக்கல் கண்டிஷனால என்னால் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எதை பற்றியுமே யோசிக்காமல் போலீஸ்காரங்களும் முத்தலை கையிலேருந்து அந்த குழந்தையை வாங்கி அது அவங்க கண்டிஷன்மா அவங்களோட குழந்தை என்ன ஆனாலும் அவங்க கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை கரெக்டாக முத்தலை கையில் வாங்கி கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி பிரிக்கிறதெல்லாம் சட்டப்படி குற்றமா, இந்த ஒரு டைம் உங்களை வார்ன் பண்ணி விட்டுறேன், ஆனால் இதுக்கு மேலே இதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லைனா இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஒன்று இதை கேட்ட உடனே அஞ்சலிக்கு பயங்கரமான சந்தோஷம். அப்பா இதுக்கு மேலே என்கிட்ட இருந்து மீனாட்சி யாருமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியோடு இருக்காங்க. ஆனால் அந்த நேரம் யாருமே நினைக்காத மாதிரி அங்கே தனம் வந்து கரெக்டாக டாக்டரோட வராங்க. அப்போ வந்து தனத்தை பார்த்த உடனே இங்கே வந்து எல்லாருமே வந்து ஷாக் ஆகாமல் கேஷுவலாக இருக்காங்க. பட் ஆனால் அஞ்சலி மட்டும் ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தனத்துக்கு பின்னாடி அந்த டாக்டர் நிற்கிறத பார்த்தோன்னா அவங்களுக்குமே ரொம்ப பதட்டமாயிடுது. அப்போ தனமுமே வந்து இந்த மாதிரி வந்து அஞ்சலியை பார்த்து, என்ன அஞ்சலி உண்மையாலுமே இந்த குழந்தை உங்களுக்கு தானா, இல்லை இந்த குழந்தை எங்கிறதா தூக்கிட்டு வந்தீங்களா, உண்மையை சொல்லப்போனால் உங்களுக்கு மெடிக்கல் கண்டிஷன்லாம் வந்து எந்த பேடாகவும் இருக்கிற மாதிரி தெரியலையே, குழந்தையை பெற்றவங்களுக்கு தான் இந்த மாதிரி வந்து பால் கொடுக்குற திறமை இருக்கும், ஆனால் உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு எந்த தகுதியுமே இல்லையே, அப்புறம் எப்படி இந்த குழந்தை உங்களுதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நாக் அவுட் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இங்கே அஞ்சலியுமே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, நீ ஒரு வேலைக்காரி, நீ நீ என்கிட்ட இப்படிப்பட்ட கேள்வி கேட்கணுமா, முதல்ல என்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டு உன் வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தனமுமே வந்து யார் பேச்சையுமே கேட்காம அப்படியே அவங்க பக்கத்தில் போயிட்டு இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அஞ்சலோட கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை வச்சுட்டு அந்த குழந்தைய வாங்கி இந்த பக்கம் கரெக்டாக முத்தலை கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்க்குற போலீஸுக்குமே ஒன்றுமே புரியல. எதுன்னு என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, இது மாதிரி அம்மா கிட்ட இருந்து குழந்தைய பிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, சார் சும்மா இருங்க சார், உங்களுக்கு எந்த உண்மையும் தெரியாது, உண்மையை சொல்ல போனால் இந்த குழந்தையோட உண்மையான அம்மாவே முத்தழகு தான் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. இது கேட்டோன்னா அஞ்சலி ரொம்ப பதட்டத்தில், சார் இவங்க போய் சொல்கிறாங்க சார், எனக்கு என்னமோ இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டு நாடகம் ஆடுற மாதிரி இருக்குது, எப்படியாவது என் குழந்தை என்கிட்ட வந்து வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேரம் சார் இதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது சார், அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சுயநலத்துக்காக இந்த இந்த குழந்தை மட்டும் கிடையாது இன்னொரு குழந்தையுமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போலீஸ்காரங்களுமே கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் பயங்கரமான கேஸாக இருக்குது, இதை விசாரிச்சாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா, இந்த குழந்தை இவங்களுக்கு இல்லை, அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்னொரு குழந்தையுமே வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று இது கேட்ட மாதிரி தனமுமே வந்து அந்த டாக்டருமே உள்ளே கூப்பிட்றாங்க. அந்த டாக்டர் கூப்பிட்டு அந்த டாக்டருமே சாட்சி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் சார், உண்மையிலுமே அந்த குழந்தை இவங்களுக்கு கிடையாது, இந்த பெண் குழந்தை அந்த முத்தலை கூட தான், சொல்ல போனால் அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே இவங்க அந்த குழந்தைய வந்து மாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க கிட்ட ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பேர் சரவணன், அந்த குழந்தை வேற யாருதும் கிடையாது, இந்த தனத்தோட தான். இந்த தனத்தோட ஹஸ்பண்ட் வந்து சரியான வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி சொல்ல போனால் அவர் தான் வந்து இந்த குழந்தைய வந்து இந்த மாதிரி வந்து பணத்துக்காக இவங்க கிட்ட வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினாவை கை காட்டுறாங்க. ரெஜினாவுமே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸுமே கண்டுபிடிச்சிடுறா, ரெஜினா சரியான வந்து கிரிமினல் லாயர், இவங்களை எனக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ள யோசிச்சுட்டு அப்படிங்களா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இந்த மாதிரி இவங்களோட சுயநலத்துக்காக அந்த குழந்தைங்களை மாற்றினதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. சொல்லப்போனால் இப்போ தான் இந்த உண்மை எல்லாத்தையுமே எனக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது, ஆனால் அதுக்குண்டான காரணமே இந்த தனம் தான், அவங்க தான் என்னை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஆனால் இதை கேட்ட முத்தலுக்கு பயங்கரமான ஷாக்கு. அப்போ மீனாட்சி தான் நம்மளோட உண்மையான குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசளவில் யோசிச்சுட்டு அவங்களுமே கண் கலங்கிட்டு மீனாட்சியை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பூமிக்கு பயங்கரமான ஆத்திரம். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன அடையிறதுக்காக இந்த மாதிரி வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருப்ப, அது எங்களோட குழந்தையை பிரித்து அதை நீ வச்சுக்கிட்டு வேற ஒருத்தரோட குழந்தையை பிரித்து எங்ககிட்ட கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் வந்து அஞ்சலியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நேரம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அங்கே கரெக்டாக பேச்சியுமே வந்துடுறாங்க. பேச்சுக்குமே இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. அதனால் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு பேச்சியுமே வந்து இந்த ஊருக்கே வந்து கரெக்டாக வந்து வழி வழியாக நடைமுறை வழியாக கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரே குடும்பம் நாங்கள் தான். ஆனால் நீ எங்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட பெரிய பெரிய பாவங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் இனிமேல் என் குடும்பத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு பலார்னு ஒரு அறையை விட்டு அவங்க அம்மாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு, நீ எல்லாம் ஒரு அம்மாவா, முதல்ல உன் பொண்ணு என்ன பண்ணாலும் அதுக்கு நீ துணை போயிருவியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட அவங்கள பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கப்போ இங்கே போலீஸுமே வந்து சரி இப்போ தான் எனக்கு உண்மையே புரிய வருது, சொல்லப்போனால் உண்மையான தப்பு பண்ணவங்க இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நான் அரெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே இந்த பக்கம் அஞ்சலி ரெஜினா பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அஞ்சலிக்கு ரெஜினாக்கும் பயங்கரமான பயம், நம்ம பண்ண எல்லா தப்பையுமே இந்த தனம் கடைசி நேரத்தில் வந்து எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்களே, இதனால நம்மளோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தில் இருக்காங்க. ஆனால் இப்போவுமே வந்து அஞ்சலியோட மனசில் பயங்கரமான கோபம் முத்தழகு மேலே இருக்குது. இதுக்கு மேலே எனக்கு அந்த பூமி கிடைக்கல அப்படின்னா உனக்குமே அந்த பூமியை நான் கிடைக்க விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் பயங்கர கோபமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே அடுத்து என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதேமாரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you guys, இன்னொரு வரலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.